Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Proof standards in accident claims. ஒரு ஆக்சிடென்ட் கிளைமில் ஒரு நபருக்கு வந்து ஆக்சிடென்ட் நடக்குது. அப்போது அவங்க வந்து இன்ஜூரி ஆயிருக்காங்களோ இல்லை டெத் ஆயிருக்காங்களோ, அவங்களுடைய legal heirs or the party victim அந்த பர்டிகுலர் கிளைமை வந்து மோட்டார் ஆக்சிடென்ட் கிளைம் ட்ரிபுனலில் ஃபஸ்ட்டு வந்து கிளைமை வந்து தொடருவாங்க அந்த வழக்கை. இப்போ இந்த வழக்கு தொடரும் போது ஆப்போசிட் பார்ட்டியான பேங்க் சைட்லேருந்து இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து அந்த அமௌண்ட்டை வந்து கிளியர் பண்ணணும். அப்போ அவங்க சைடில் டிஃபென்ஸ் எடுப்பாங்க, இந்த நடந்த சம்பவம் போதுமான எவிடன்ஸ் வந்து கிடையாது, ஆர் ஆக்சிடென்ட் நடத்தின அந்த பர்சன் மேபி அந்த விக்டிமை தான் வந்து இவங்க வந்து டார்கெட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க அமௌண்ட் பே பண்ணணும். அப்போது அவங்க டிஃபென்ஸ் எடுக்கிறதுக்காக இவங்க ப்ரொவைட் பண்ண, விக்டிம் ப்ரொவைட் பண்ண ப்ரூஃப் இன்வேலிட், அவங்களோட நெக்லிஜென்சியால தான் இந்த ஆக்சிடென்ட் நடந்தது அப்படின்றது தான் இந்த சார்ஜை வந்து முன் வைப்பாங்க. அதற்கு வந்து இவங்க கொடுக்கப்பட்ட, அதாவது விக்டிம் சைடில் கொடுக்கப்பட்ட பர்டிகுலர் எவிடன்ஸை வந்து இன்வேலிட் பண்ணுறதுக்காக நிறைய விஷயங்களை வந்து கொண்டு வருவாங்க. அப்போது இந்த நம்ம பார்க்க போகிற இந்த பர்டிகுலர் கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு ஸ்டாண்டை கொண்டு வரும்போது சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு கைட்லைன்ஸ் வந்து தெரிவிக்கிறாங்க இந்த ஜட்ஜ்மெண்ட் மூலயமா. அப்போது ஒரு கிளைமை வந்து நீங்கள் ப்ரொவைட் பண்ணும்போது எந்த மாதிரியான ஸ்டாண்டர்ட் ப்ரூஃபை வந்து பார்க்குறாங்க நீதிமன்றத்தில், அது இருந்தாலே போதுமானது இந்த கிளைமுக்கு. ஸோ அது அப்படி சொல்லக்கூடிய ஒரு ஜட்ஜ்மெண்ட் தான் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட். ஸோ இந்த கேஸில் என்னெல்லாம் நடந்திருக்கு, ஸோ எப்படி வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அதோட இம்பார்ட்டன்ட் கீ ஹைலைட்ஸ் என்னன்றதை மட்டும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ கேஸோட டீட்டெயில். ஸோ கேஸ் வந்து இதில் விக்டிமாக இருக்கக்கூடிய பர்சன் இறந்துடுறாரு ஆக்சிடெண்ட்டில். இது ஒரு பைக் ஆக்சிடென்ட். இந்த விக்டிம் பர்சன் என்ன பண்ணுறாரு, பைக்கில் வந்து ஹைவேஸில் ரைட் பண்ணும்போது ஒரு ட்ரக்கோட பேக் சைடில் வந்து மோதிடுறாரு. ஸோ இதில் ஏற்பட்ட கொலாய்ட்டில் அந்த பர்சன் வந்து இறந்துடுறாரு. ஸோ லீகல் ஐஎஸ், அந்த டிசீஸ்டு பர்சனோட லீகல் ஐஎஸ் இந்த வழக்கை வந்து தொடர்றாங்க. அதில் இறந்த அந்த டிசீஸ்டு பர்சனோட நேம் உதயநாத். இந்த பர்சனோட லீகல் ஐஸாக இந்த வழக்கை வந்து தொடர்றாங்க. ஆப்போசிட் பார்ட்டியாக இருக்கக்கூடிய பேங்க் ஐசிஐசிஐ லம்பார்ட்.
இப்போது இனிஷியலாக எம்ஏசிடியில் முதல்ல நான் உங்களுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி மோட்டார் ஆக்சிடென்ட் ட்ரிபுனல் கிளைம் வந்து எப்பவுமே வந்து இனிஷியல் வழக்கு அங்கே தான் தொடரும். அப்போது அந்த பர்டிகுலர் வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் வந்து இவங்க லீகலைஸ் வந்து கிட்டத்தட்ட 10.5 லேக்ஸ் வந்து கேட்குறாங்க under section 166 of Motor Vehicle Act 1988. Court MACT வந்து 6.77 lakh with 7% interest. அவங்க என்னைக்கு வழக்கு போட்டிருக்காங்களோ அந்த நாள்லேருந்து இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கக்கூடிய நாளில் வரைக்கும் இந்த பர்டிகுலர் 7% இன்ட்ரெஸ்ட் வந்து கிடைக்கும். நான் சொன்ன court MACT and then high court. ஏன் ஹைகோர்ட் போட்டிருக்கோன்னா இந்த அமௌண்ட்டை வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லி இந்த appellate ICICI bank supreme court வரைக்கும் இந்த கேஸை கொண்டு போயிருக்காங்க. இனிஷியலாக எம்ஏசிடி இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அதை எதிர்த்து ஐசிஐசிஐ லம்பார்ட் ஹைகோர்ட்டுக்கு இந்த வழக்கை வந்து கொண்டு போகிறாங்க. ஹைகோர்ட்லேயும் இதே தீர்ப்பை வந்து உறுதி செய்கிறாங்க. Because வந்து அவங்க கொடுக்கப்பட்டிருக்க ஆக்சிடென்ட் அண்ட் then வந்து ஆக்சிடென்ட்கான ப்ரூஃப் எல்லாமே வந்து அக்செப்டபுள் சொல்கிறாங்க. ஸோ சேம் அவார்டையும் வந்து ஹைகோர்ட் பண்ணுறாங்க. இதையும் அக்செப்ட் பண்ணாத ஐசிஐசிஐ சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த வழக்கை வந்து கொண்டு போகிறாங்க. ஸோ அங்கே வந்து என்ன நடந்திருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ ஃபைனலாக இந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்தாச்சு. ஸோ சுப்ரீம் கோர்ட்டில் அப்சர்வேஷன் என்னன்றதை பார்க்கலாம். ஸோ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்க, ஒரு ஸ்டாண்டர்ட் ஆஃப் ப்ரூஃப், எந்த ஒரு ஆக்சிடென்ட் நடந்தாலும் அந்த ஆக்சிடென்ட்டுக்கு ஒரு ப்ரூஃப் முக்கியம். முக்கியமாக வந்து கிரிமினல் வழக்கு நம்ம எடுத்துக்கலாம். கிரிமினல் வழக்கில் ஒரு வழக்குக்கு ஒரு ட்ரையல் கண்டக்ட் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அந்த ட்ரையலில் நீங்கள் வின் பண்ணணும். அப்போ எந்த பார்ட்டி அந்த ட்ரையலில் வந்து வின் பண்ணுறாங்களோ எவிடன்ஸ் வந்து முக்கியமாக வச்சுருப்பாங்க. அந்த எவிடன்ஸோட ப்ரூஃப் வந்து ஸ்டாண்டர்டைசேஷனாக இருக்கணும். அதே மாதிரி நீதிமன்றம் அக்செப்ட் பண்ணக்கூடிய ஒரு ஜட்ஜ் எவிடன்ஸாக இருக்கணும். Beyond any reasonable doubt, doubt இல்லாமல் அவங்க சைடு நம்புற மாதிரி ஒரு எவிடன்ஸ் இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய எவிடன்ஸை வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அப்போ சுப்ரீம் கோர்ட்டும் இந்த வழக்கு வந்து கிட்டத்தட்ட எம்ஏசிடிலேருந்து ஹைகோர்ட் மூவ் ஆகி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் வருதுன்னு சொன்னால் அந்த வழக்கோட சாராம்சம் என்ன, என்ன எவிடன்ஸ் வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்றதை நோட் பண்ணுறாங்க. அப்போது ப்ரிபோண்டரன்ஸ் ஆஃப் ப்ராபபிலிட்டி, இந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா beyond reasonable doubt standard in criminal cases. So beyond reasonable doubt தான் இதற்கான அர்த்தம். அப்போது சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்க, ஒரு வழக்கு ஆக்சிடென்ட் வழக்காக இருக்குது, இதை கிரிமினல் வழக்கு மாதிரியே நம்ம பார்க்கலாம். ஒரு வழக்கில் இம்பார்ட்டன்ட் Clarity and beyond reasonable doubt அவங்க சப்மிட் பண்ணியிருக்க எவிடன்ஸ். ஸோ இந்த பர்டிகுலர் வழக்கில் எவிடன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ரிப்போர்ட், அந்த விட்னஸ், இந்த ரெண்டு ரிப்போர்ட்டுமே விக்டிம் சைடுக்கு சாதகமாக 100% வந்து ஷோராக இருக்குது. அப்போது அதில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, proved the truck driver negligence. ஒரு ட்ரக் டிரைவரோட நெக்லிஜென்சியால தான், அவருடைய கேர்லெஸ்னஸால தான் இந்த ஆக்சிடென்ட் வந்து நடந்திருக்கு. அப்போது இந்த ரெண்டு எவிடன்ஸ், போலீஸோட சார்ஜ் ஷீட்டில் ஃபைல் ஆயிருக்க அனைத்து டாக்குமெண்ட்டும் ப்ளஸ் விட்னஸ். ஒரு சார்ஜ் ஷீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்டையர் மகசர் இருக்கும், டயக்ராம் இருக்கும், சீசர் மகசர் இருக்கும், அப்சர்வேஷன் மகசர் இருக்கும், அங்கே நடந்த ஆக்சிடென்ட், இவங்களுடைய மெடிக்கல் ப்ரூஃப், அங்கே நேரில் பார்த்த சாட்சிகள், இந்த மாதிரி பல்வேறு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், இது மாதிரி எல்லாமே அதில் அடங்கியிருக்கும். அப்போ அந்த particular set of report and witness வந்து போதுமானதாக இருக்கும்போது, so beyond reasonable doubt the preponderance of probability is assured. So outcome என்ன? The compensation awarded by the MACT upheld. MACT என்ன வழங்கியிருக்காங்களோ அந்த காம்பன்சேஷன் அவங்களுக்கு வந்து தரணும். So below the inferior courts என்ன வழங்கியிருக்காங்க அது வந்து அக்செப்டட். ஸோ இன்சூரன்ஸ் அப்பீல் வந்து டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் இந்த வழக்கோட இம்பார்ட்டன்ஸ். ஸோ நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் கேஸில் ப்ரூஃப் வந்து ப்ராப்பராக இல்லை, அப்போ இல்லை ஒரு ப்ரூஃப் இருந்தும் அதை வந்து பேங்க் சைடு வந்து அக்செப்ட் பண்ண மாட்டேன்றாங்க. அந்த மாதிரியான வழக்குகள்லாம் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.